வணக்கம் நண்பர்களே. ஆத்விக் யாழ்நிலா இவங்க ரெண்டு பேரோட கதையும் நம்ம ரொம்ப விரும்பி கேட்டிருப்போம். சட்டுன்னு அவங்க நம்மளை விட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும்ல, அந்த ஃபீலிங்ஸை தொடர விடக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்போ ஒரு சின்னதா ஒரு போனஸ் எபிசோட் வந்திருக்கு. வாங்க கேட்கலாம். யாழ் ஆத்வியின் திருமண நாள். ஆத்வியின் வீடு. ஹாலில் பார்வதி தனது வீல் சேரில் டென்ஷனாக உட்கார்ந்திருக்க, அருகில் உள்ள சோபாவில் யாழ்நிலா தனது மகள் ஆலியாவிற்கு சாப்பாடு ஊட்டி கொண்டு உட்கார்ந்திருந்தாள். ரத்த அழுத்த மானியை எடுத்துக்கொண்டு வந்த சாந்தி சிவகாமி கையில் கட்டி பார்த்தவள், அம்மா ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, பிபி அதிகமாயிட்டே இருக்கு, அப்புறம் உடம்புக்கு சரியில்லாம போயிடும் என்று சொல்ல, நீ வேறடி இதெல்லாம் எடுத்துட்டு போ என்று சலித்து கொண்டார் பார்வதி. ஏமா இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க என்று கேட்டார் யாழ். பின்ன என்ன யாழ், ஆத்தி நேத்தே வரேன்னு சொல்லியிருந்தால இன்னும் வரல என்று வருத்தப்படவும் கால் பண்ணி சொல்லிட்டாம்மா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, அதை அட்டன் பண்ணிட்டு வர லேட் ஆயிட போகுதுன்னு சொன்னான் என்று யாழ் பார்வதியை சமாதானப்படுத்த முயன்றாள். யாழ் சொல்லியும் சமாதானம் அடையாத பார்வதி குழந்தை ஆலியாவை பார்த்து, அப்படி என்னதான் உன் அப்பனுக்கு வேலையோ, கல்யாண நாள் அன்னைக்கு கூட வீட்டுக்கு வர முடியாத அளவுக்கு அப்படி என்ன வேலை பார்க்கணும் என்று புலம்பவும் யாழ் சிரித்து கொண்டே, மா ஆத்வி வர ஆத்வி வர ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு தாமா போயிருக்கான், வந்துருவான் என்று சொல்லவும் சாந்தி, பாத்தீங்களாமா சின்னம்மா அவங்க புருஷனை விட்டு கொடுக்காம பேசுறத என்று கேலி செய்ய யாழ், நீங்க வேற சும்மா இருங்கக்கா என்றாள். அப்போ நிஜமாவே உங்களுக்கு ஐயா மேல கோபம் இல்லையா என்று சாத்வி கேட்க யாழ் புன்னகைத்தபடியே தன்னுடைய குழந்தைக்கு உணவை ஊட்டி முடித்தாள். சாப்பிட்டு முடித்ததும் குழந்தை யாழின் தோளிலேயே தூங்கிவிட, யாழ் நீ போய் படுடா, மணி பத்து மேல பத்து மணி ஆயிடுச்சு, இனிமே அவன் எப்ப வரானோ தெரியல, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான் என்று பார்வதி சொல்லவும், பரவாயில்லம்மா இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்றாள் யாழ். யாழை பார்த்த பார்வதிக்கு கஷ்டமாக இருந்தது. தனது மகனை கடிந்து கொண்டே காத்து கொண்டிருக்க அப்பொழுது கார் உள்ளே வரும் சத்தம் கேட்டது. அம்மா ஐயா தான் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் என்று சாந்தி சொல்ல பார்வதி ஆவலுடன் வெளியே பார்த்தார். ஆத்வி தான் தன்னுடைய காரை நிறுத்திவிட்டு உள்ளே வந்தான். வந்தவன் யாழை பார்த்து கொண்டே சாரி என்று தன் கண்களை சுருக்கி மெல்லமாக கேட்டுக்கொண்டே வர, டே ஆத்வி மணி என்ன ஆகுது, நீ நேத்தே வரேன்னு சொன்னல என்று கேட்க, சாரிமா என்று சொல்லிக்கொண்டே பார்வதியின் அருகில் வந்தான். இன்னைக்காவது வரவேன்னு பார்த்தா எவ்வளவு லேட்டா வந்திருக்க என்று பார்வதி கோவப்பட, மா சாரிமா முக்கியமான மீட்டிங், அதை அட்டன் பண்ணிட்டு வர லேட் ஆயிடுச்சு, நான் தான் யாழுக்கு கால் பண்ணி சொன்னேனே என்றான் ஆத்வி. நீ ஆயிரம் காரணம் சொன்னாலும் என்னால ஏத்துக்க முடியாத ஆத்வி என்று கோபத்துடன் தன் முகத்தை திருப்பிக் கொண்டார் பார்வதி.
அவர் அருகில் வந்த யாழ், மா விடுங்கம்மா, அவன் தான் வேலை இருக்குன்னு சொல்றான்ல என்று யாழும் சமாதானம் செய்ய, மா அவளே கோச்சுக்காம நல்லா தான் இருக்கா, நீங்க ஏமா இப்படி டென்ஷன் ஆகுறீங்க என்று கேட்டான் ஆத்வி. அப்புறம் டென்ஷன் ஆகாம என்ன ஆத்வி, இன்னைக்கு உங்களுக்கு வெட்டிங் டே இல்ல, அதுவும் ஆலியா கூட இந்த வெட்டிங் ஆனிவர்சரிய பெருசா செலிப்ரேட் பண்ணலாம்னு இருந்தா நீ வரலன்னு சொல்லிட்ட. சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் காலையிலேயே நீ வந்திருந்தன்னா யாழ் கூட ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கலாம்ல, அவ கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கலாம்ல, பாவண்டா யாழ் என்று கேட்கவும், தப்புதாம்மா சாரி என்று கேட்டுக்கொண்டான். என்னமோ பண்ணுப்போ என்றதும் ஆத்வி யாழை பார்த்தவன் புன்னகைத்தபடியே அவளிடம் வந்தான். யாழின் தோளில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தைக்கு முத்தமிட்டவன், பாப்பா தூங்கிட்டாளா என்று கேட்கவும், ஆமா ஆத்வி இப்பதான் தூங்குனா என்று சொன்னாள் யாழ். சரி நான் போய் ஃப்ரெஷ் ஆகுறேன் என்று சொல்லி ஆத்வி யாழிடம் கண்ணை காட்டி விட்டு தனது அறைக்கு செல்ல அவனை பார்த்து புன்னகைத்தாள் யாழ். சரிம்மா நீங்க போய் படுங்க, லேட் ஆயிடுச்சு என்று யாழ் சொல்லவும், சரி யாழ் நீயும் போ என்றார் பார்வதி. யாழ் குழந்தையுடன் செல்லவும் ஏதோ யோசனை செய்த பார்வதி, யாழ் கொஞ்சம் இங்க வா என்று அழைக்கவும் அவள் அருகில் வந்தா யாழ். என்னம்மா ஏதாவது வேணுமா என்று கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் என்றவர் சாந்தியை பார்த்து, சாந்தி குழந்தைய வாங்கிக்கோ என்று பார்வதி சொல்லவும், ஏமா அதான் தூங்கிட்டாளே என்று கேட்டாள் யாழ். பரவாயில்ல நீ குழந்தைய கொடு, இன்னைக்கு என் கூட தூங்கட்டும் என்று சொல்லவும் யாழுக்கு புரிந்துவிட அவளது கன்னங்கள் வெட்கத்தில் சிவந்தன. சாந்தி யாழிடம் குழந்தையை வாங்கியவள் விஷமமாக சிரித்துவிட்டு உம் என்று சொல்லவும், போங்கக்கா என்று யாழ் தனது அறைக்கு சென்றாள். குழந்தையை தூக்கி கொண்டு பார்வதியின் அறைக்கு சென்ற சாந்தி பார்வதியின் அருகில் குழந்தையை படுக்க வைத்தாள். யாழ் தனது அறைக்கு செல்ல அங்கு ஆத்வி இல்லை. குளியலறையில் சத்தம் கேட்கவும் குளிக்கிறான் என்று நினைத்தவள் அவனுக்காக காத்து கொண்டே இருந்தாள். குளித்து முடித்து தனது தலையை துவட்டி கொண்டு வந்தவனை பார்த்த யாழ், டே இப்ப போய் தலைக்கு குளிச்சுட்டு வர லூசு என்று திட்டியவள் அவன் கையில் இருந்த டவலை வாங்கி ஆத்வியின் தலையை துடைத்து விட ஆத்வி யாழின் முகத்தை தன் கைகளில் ஏந்தியவன் சாரி யாழ் என்று கேட்கவும் அவன் கையை தட்டி விட்டவள், உன் சாரி வேணாம் ஒண்ணு வேணாம் போடா என்றாள். ஏ யாழ் நல்லா தானடி இருந்த, இப்ப திடீர்னு என்னாச்சு உனக்கு என்று கேட்க, அம்மா ஃபீல் பண்ண கூடாதுன்னு தான் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தேன் என்று யாழ் சொல்லவும், அப்போ நான் ஃபீல் பண்ண பரவாயில்லையா என்று ஆத்வி கேட்டான். என்கிட்ட பேசினா அவ்வளவுதான் உனக்கு, போடா என்று கோபமாக சொல்லிவிட்டு அங்கிருந்த சோஃபாவில் சென்று உட்கார்ந்தாள். ஏய் அதான் உனக்கு கால் பண்ணி என்ன பிரச்சனைன்னு சொன்னேன் இல்லடி என்று கேட்கவும், பேசாதன்னு சொன்னேன் என்றவள் அருகில் இருந்த தலையணையை எடுத்து அவன் மீது வீச அதை பிடித்தவன் அவள் அருகில் வந்து உட்கார்ந்தான். அவளோ எழுந்து அங்கிருந்து நகர முற்பட அவளை பிடித்து இழுத்து தன் மடியில் அமர்த்தி கொண்டவன், ஏ ராட்சசி அதான் சாரி சொல்றேன் இல்லடி என்று கேட்கவும், போடா பட்டர் வந்துட்டான் சாரியை தூக்கிக்கிட்டு என்று திட்டியவள் எழுந்து சென்று மெத்தையில் உட்கார்ந்தாள்.
கடவுளே, இவளை சமாளிக்க எனக்கு தனி மூளையை கொடு என்று ஆத்வி கேட்க, ஆமா கடவுளே, இவனுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சமாவது மூளையை கொடு, இப்படி மூளை இல்லாதவனை வச்சுக்கிட்டு எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றாள் யாழ். என்னடி விட்டா ஓவரா பேசிட்டே இருக்க என்றவன் தாவி அவளை அணைத்துக் கொள்ள அவளோ அவனிடமிருந்து திமிரினாள். சட்டென அவளது இத இதழில் அழுத்தமாக முத்தமிட்டவன் அவளது நெற்றி, கன்னம், கண்கள் என்று முத்தமிட அவன் தீண்டலில் அப்படியே அமைதியாகிவிட்டாள் யாழ். யாழின் தாடியை பிடித்து முகத்தை நிமிர்த்தி தன் முகத்தை பார்க்க வைத்தவன் லவ் you டே ராட்சசி, ஹாப்பி ஆனிவர்சரி என்று சொல்லவும் யாழும் அவனுக்கு தன் காதலை அவனது இதழில் வழியே உணர்த்தியவள் லவ் you Doda butter, happy anniversary என்று அவளும் சொல்ல இருவரும் சிரித்து விட்டனர். ஏ ராட்சசி, இப்போ உன் கோபம் போயிடுச்சா என்று ஆத்வி கேட்க, கோபம் எல்லாம் போகல என்று சொல்லவும் ஆத்வி அவளை பாவமாக பார்க்க, ஆமாண்டா பட்டர், உன் மேல கோபம் வந்தா தானே போறதுக்கு என்றாள். அப்போ வந்ததும் எதுக்குடி இவ்ளோ திட்டு திட்டுன என்று கேட்க, சும்மா உன்னை வெறுப்பேத்து ரொம்ப நாள் ஆயிடாச்சுல்ல அதுக்குத்தான் என்று சொல்லவும் யாழை இறுக்கமாக அணைத்து கொண்டான். ஆமா, எனக்கு ஆனிவர்சரி கிஃப்ட் எங்க என்று யாழ் கேட்கவும், அதுவா, அதான் தூங்கிட்டு இருக்கே என்றான் ஆத்வி. என்ன என்று புரியாமல் யாழ் கேட்க, ஆமா நம்ம ஆலியா தான் உனக்கு ஆனிவர்சரி கிஃப்ட் என்று சொல்லவும், ஃப்ராடு ஃப்ராடு, கிஃப்ட் வாங்குறதால எவ்வளவு டீசெண்டா சொல்றான் பாரு என்று அவனை அடித்தாள். அவளின் அடியை சிரித்து கொண்டே வாங்கியவன் அவள் கையை பிடித்து அழகான பிளாட்டினம் மோதிரத்தை அவன் அணிவிக்க, அவளோ தன் விழியகல அவனை பார்த்தவள் லவ் யூடா பட்டர் என்று அவனது நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள். சரி பாப்பா எங்க என்று ஆத்வி கேட்க, பார்வதி அம்மா தான் என் கூட இன்னைக்கு தூங்கட்டும்னு வாங்கிட்டு போயிட்டாங்க என்றதும் ஓ என்று ஆத்வி இழுக்க, என்னவோ என்று கேட்டாள். அதுக்குத்தானா என்று ஆத்வி கண்ணடிக்கவும், எதுக்கு என்று புரியாதது போல் தன் புருவத்தை உயர்த்தி யாழ் கேட்க, எதுக்கு நான் கேட்கிற, வா சொல்றேன் என்றவன் யாழின் இடையை பற்றி அவளது செவ்விதழை நெருங்கிட, உயிரில் கலந்த உறவே, என் வெளியில் கலந்த கனவே, நொடியும் நகராதே என் அருகில் நீ இருந்தால், நிழலும் பிரியாதே கார் இருளிலும் நான் இருந்தால், கண்களும் அகலாதே என் எதிரினில் நீ இருந்தால், கால்களும் நகராதே காதல் செய்து காலம் நகர்ந்தால், உன் வா உன் சுவாசம் உயிர் தீண்ட என்னை மறந்தே நான் நின்றேன், என்னை மறந்து நின்ற நொடி உயிர் நுழைந்து ஆட்கொண்டால், சத்தம் இல்லா முத்தத்தையும் மௌனமான யுத்தத்தையும் காலமெல்லாம் நிகழ்த்திடுவாய், காதலாகி கலந்திடுவாய். Love makes life beautiful. அவ்வளோதான் நண்பர்களே, முடிஞ்சிருச்சு. கடையை சாத்திட்டு போலாமா? வாங்க போலாம். டாடா. என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருந்ததா? கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்ததா ஒரு நல்ல கதையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே.